அருளே நம் அடி அருளே நம் முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே. அருளே நம் அறிவருளே நம் மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம் பதி அருளே நம் பதம் அருளே நம் இடமாம் என்ற சிவமே. அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பமாம் என்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் ஒளி அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளொளி அடைந்தனை அருளமுதுண்டனை அருள்மதி வாழ்கவென்றருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை அருள் வடிவுற்றனை அருளரசியற்றுகின்ற அருளிய சிவமே. உள்ளகத்தமர்ந்த உயிரினில் கலந்து வல்ல சிற்றம்பலத்து வளர்ச்சிவபதியே. நிகரிலா என்ப நிலை நடுவைத்தனை தகவோடு காக்கும் தனி சிவபதியே. சொத்த சன்மார்க்க சுகநிலை தனிலின் சத்தியனாக்கிய தனி சிவபதியே. ஐவரும் காண்டற்கரு பெரும் பொருளென கைவர புரிந்த கதி சிவபதியே. துன்பம் தொலைத்தருள் ஜோதியாய் நிறைந்த இன்பம் எனக்கருளெழில் சிவபதியே. சித்தமும் வாக்கும் செல்லா பெருநிலை ஒத்துற வேற்றிய ஒரு சிவபதியே. கையறவனைத்தும் கடிதனை தேற்றி வையமேல் வைத்த மா சிவபதியே. இன்புறு சிறியேன் என்னதோரென்னதோ நண்போடு கண்ணுனில் அருட்சிவபதியே. பிள்ளையெல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மழையெல்லாம் பொழிந்து வளர் சிவபதியே. உள்ளத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது உள்ளத்தினும் நிரம்பிய குரு சிவபதியே. பரமுடன் அபரமும் பகர்நிலை இவையென திறமுற அருளிய திருவருட் குருவே. மதிநிலை இரவின் வளநிலை அனைத்தும் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சத்குருவே. கனநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுதல் தெரிந்த குலவு சத்குருவே. பதிநிலை பசுநிலை பாசநிலை எல்லாம் மதியுற தெரிந்து உள்வயங்கு சத்குருவே. பிரம்ம ரகசியம் பேசிய நுலத்தே தரமுற விளங்கும் சாந்த சத்குருவே. பரம ரகசியம் பகர்ந்தன துலத்தே வரமுற வளர்த்த வயங்கு சத்குருவே.
Please kindly like, share, subscribe our channel.